தண்டுவடம் பாதிப்பிற்கு பிறகு 2 அல்லது 3 வாரங்களில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு உடல் எடையில் 10 முதல் 15% வரை குறையலாம். இதனால் தொற்று, காயங்கள் குணமாவதில் சிரமம் மற்றும் தசை இழப்பு ஏற்படலாம். எனவே சரியான ஊட்டச்சத்து முக்கியம். முதல் 48 மணி நேரத்துக்கு ஊட்டச்சத்து இரத்த நாளங்கள் வழியாக கொடுக்கப்படும். சுவாச இயந்திரம் தேவைப்பட்டால் பாதுகாப்பிற்காக மருத்துவ குழுவினர் ஆரம்பத்தில் வாய் வழியாக திரவங்கள் கொடுக்காமல் மூக்கு வழியாக உணவு குழாய் பயன்படுத்துவார்கள். பின்னர் வாய் வழியாக உணவு விழுங்கும் திறனை மருத்துவ குழுவினர் பரிசோதிப்பார்கள். மருத்துவ ரீதியாக நிலையானதும் பெரும்பாலானவர்கள் தங்கள் வலிமையும் எடையும் மீண்டும் பெறத் தொடங்குவார்கள். சரியாக விழுங்க முடியாவிட்டால் உணவு நுரையீரலுக்குள் போய் நிமோனியா வரலாம். அறுவை சிகிச்சை அல்லது வேறு காயங்கள் இருந்தால் மருத்துவர்கள் பாதுகாப்பான வழியில் உணவை கொடுப்பார்கள். காயங்கள் ஆறுவதற்கு ஏற்ற தனிப்பட்ட ஊட்டச்சத்து திட்டமும் வழங்கப்படும்.